வணக்கம் எல்லோருக்கும். News 7 Tamil சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பெண்களுக்குள் ஒற்றுமை, பெண்களுக்குள் ஒற்றுமை அப்படின்னு சொன்னாலே ஆண்கள்கிட்ட எல்லோருக்குமே கேள்விக்குறியா தான் இருக்கும். இதே கேள்வியை பெண்கள்கிட்ட கொண்டு போகும்போது அவங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கா இல்லை ஆச்சரியக்குறியா இருக்கான்னு இன்னைக்கு News 7 Tamil பெண்களோட பேசி ஒரு முடிவு தேட போறோம். இன்னைக்கு பெண்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கா இல்லையான்னு நிறைய விஷயம் பேச போறோம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட News 7 Tamil பெண்கள் இணைந்திருக்காங்க. முதலாவதா, பெண்களுக்குள் ஒற்றுமை இருக்கா இல்லையா? பெரும்பாலும் வெளியில கேட்டோம்னா பெண்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னு தான் எல்லாருமே ஒரு காமெடியா கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மையிலே நமக்குள்ள ஒற்றுமை இருக்கா இல்லையா?
ஒரு அலுவலகத்தில் சேர்ந்து வேலை செய்கிறோம் அப்படின்னும் போது அந்த வேலையை முடிக்கிறதுக்கான ஒற்றுமை இருக்கணும் அப்படிங்கிறதுனால இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் இன்னொரு பெண்ணை நம்புறாங்களா அப்படிங்கிற விஷயத்துல கூட பெண்களுக்குள்ள ஒற்றுமை இருக்காங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறின்னு தான் நான் சொல்லுவேன். யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல இவங்க எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாச்சுன்னு அதில் தெரிஞ்சிருக்கும் ஆன்சர்.
கிருத்திகா ஒரு அழகான கருத்தை முன் வச்சிருக்காங்க, கேள்விக்குறியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிறிஸ்டி, உங்க கருத்து?
ஸோ அவங்க வந்து ப்ரொஃபஷ்னலாக மட்டும்தான் ஒரு கம்பேனியன்ஷிப் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி தானே கிருத்திகா? ஆனால் ஆக்சுவலி இங்கே இருக்க பாதி பேர் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான், இன்க்ளூடிங் கிருத்திகா. அவர்கிட்ட பர்சனலாக நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன், அவங்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ப்ரொஃபஷனலிசம் ஆகுமா இல்லை பர்சனலிசம் ஆகுமா? ஸோ அதனால வந்து I think ஒரு ஒரு வருஷம்லாம் ஒன்றா பண்ணி புரிஞ்சிருக்கோம். ஸோ ஓரளவுக்கு நமக்கு தெரியும் அவங்க எப்படி, அவங்ககிட்ட எப்படி இருந்துக்கணுன்ட்டு. ஸோ அது புரிதல் வந்துட்டாலே வந்து ஒற்றுமை இருக்கிறதுன்னு தானே அர்த்தம். அவங்கள வந்து எந்த விதத்துலையும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுனால தான் நம்ம புரிஞ்சு நடந்துக்கிறோம். அது யாராக இருந்தாலும் இவங்ககிட்ட இவ்வளோ தூரம் பேசலாம், இவங்ககிட்ட இருந்தாலும் பேசலாம், இது மாதிரி. ஸோ I think ஒற்றுமை இருக்குது, ப்ரொஃபஷனலிசம் மட்டும் இல்லை, பொதுவாகவே பெண்களுக்குள் ஒற்றுமை இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
இங்க சீனியர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க ரிப்போர்ட்டிங்ல, வனிதா இருக்காங்க, சாந்தி இருக்காங்க. உங்க நீங்க நிறைய பேர்கிட்ட பேசி பழகியிருப்பீங்க, வெளியில நிறைய நிறைய பேரோட ரிப்போர்ட்டிங்லாம் போயிருக்கீங்க. ஸோ நீங்க பார்த்த விஷயங்களை பத்தி இருந்து நீங்க அப்சர்வ் பண்ணது என்ன? பெண்களுக்கு வந்து ஒற்றுமை இருக்கா இல்லையா?
ஒற்றுமை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதை ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஒன்று, ஒற்றுமைங்கிறது வந்து குடும்பத்துக்கு உள்ள, குடும்பத்துக்கு வெளியில் அப்படின்னு வரும்போது இந்த சமூகம் சார்ந்து வரும். இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிறதுன்றது வந்து கட்டாயத்தின் பேரில் வரும். அதே நம்ம சமூகத்தின் சமூகத்தில் என்ன மாதிரி ஒற்றுமை இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுலேயே நிறைய விதமாக வருது. கொள்கை அடிப்படையில் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கட்டுப்பாடுகளான வாழ்க்கை முறை தான் பிடிக்கும், ஒரு சிலருக்கு சுதந்திரமான வாழ்க்கை முறை பிடிக்கும். அந்த வாழ்க்கை முறையில் அந்த கொள்கைகளோடு இருக்கிறவங்களோட இணக்கமாக தான் இருப்பாங்க, எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. அதில் வந்து பாகுபாடெல்லாம் இருக்கவே இருக்காது. என்னென்னா ஆப்போசிட் குரூப், ஆப்போசிட் ஐடியாலஜி யார் இருக்கோ அவங்களுக்குள்ள தான் கான்ஃப்ளிக்ட் வரும்.
அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து ஆண்களுக்கு கூட இருக்கும் தானே?
அதுவுமே கூட அந் அதுதான் ஆண்களுக்கும் அது பொதுவானது தான். அதில் வந்து நம்ம பெண்களை மையப்படுத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து ஒரு ஹியூமன் நேச்சர். அது வந்து நம்ம பெண்களுக்கு தான் இப்படி இருக்குது, ஆண்களுக்கு இப்படி இல்லைன்னு சொல்லவே முடியாது. எந்த ஆண்கள் ஒற்றுமையாக இருக்காங்க அப்படி பார்த்தா?
என்னன்னா நம்ம வந்து பழகுற முறையில் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்குது. நம்ம கொஞ்சம் ஒரு குறுகிய வட்டத்துல இருந்து நம்ம வந்ததுனால நம்ம அதை வந்து பெரிதாப்படுத்தி பார்க்குறோம். ஆண்கள் அப்படி பார்க்கறது இல்லை, அவ்வளோதானே ஒழிய ரெண்டு பேருக்குமே இது பொதுவான ஒரு முறை தான்.
வினோதினி கிட்ட அடுத்தது கேட்கணும். ஏன்னா கிறிஸ்டியும் வினோதினியும் ஒரே டீம், ரெண்டு பேரும் பெரும்பாலான நேரங்களில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் வேலை பண்ணுவீங்க. எப்படி இருக்கு உங்களுக்குள்ள ஒத்துமை? இன்னொரு விஷயம், உங்களோட டீம்லேயே வந்து அதிகமாக பெண்கள் ஒரே ஒரு ஆண் தான் இருக்காங்க. சரி, நிறைய பெண்கள் இருக்கறனால எப்படி அடிச்சுப்பீங்களா இல்லை எல்லாருமே மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணிக்கிறீங்களா?
ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போகணுன்னா ஜாலியாக இருப்போம். அவகிட்ட தான் என்னால் கோவப்பட முடியும். ஏன்னா அவள் என்னோடய ஃப்ரெண்ட். அவளை தவிர்த்து வேறு யார்கிட்டயாவது கோவப்பட்டா கண்டிப்பாக அடிச்சிருவாங்க.
அது ஒற்றுமை இல்லைன்னு மீன் பண்ணாது இல்லையா?
ஒற்றுமை இல்லைன்னா சொல்லவே முடியாது. எங்களுக்குள்ளே எப்போவுமே ஒற்றுமை இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கவே மாட்டோம் எந்த இடத்துலையுமே. யாராவது ஒருத்தர் வந்துட்டு இடையில வந்து வினோதினி இது மாதிரி பண்ணிட்டா அப்படின்னா கிறிஸ்டி எந்த இடத்துலையும் என்னை விட்டு கொடுக்க மாட்டா. அதே மாதிரி கிறிஸ்டியை பற்றி யாராவது ஏதாவது சொன்னால் என்னாலையும் விட்டு கொடுக்க முடியாது. எங்கள் டீமுக்குள்ளேன்னு இல்லை, ஆஃபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேர்ள்ஸுமே வந்துட்டு எங்களோட ஜாலியாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால ஒற்றுமை இருக்க தான் செய்யுது. யாருமே வந்துட்டு என்னை தள்ளி போன்னு சொன்னதே இல்லை. ஆக்சுவலி இந்த ஆஃபீஸ்க்குள்ளே வந்திருக்கும் போது எனக்கு வந்துட்டு சிஸ்டம் கூட ஆப்ரேட் பண்ண தெரியாது. முழுக்க முழுக்க அவளோட தான் உட்காந்துருப்பேன். அதே மாதிரி ஆஃபீஸில் வந்துட்டு எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஸோ Girls கிட்ட ஆப்வியஸ்லி இருக்குது ஒற்றுமை, கண்டிப்பாக இருக்குது.
இப்போ நீங்கள் உணவே அமிர்தம் வந்து தயாரிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் நீங்கள் தான் அதுக்கு ப்ரொடியூசர். ஸோ அதில் வந்து கண்டிப்பாக ஒரு பெண் வந்து சமைக்கிற மாதிரி தான் நம்ம அந்த ஷோ வந்து அதோட டிசைனே அப்படி தான். ஸோ நீங்கள் எத்தனை Anchors ஐ பார்த்துருக்கீங்க, எத்தனை பேரை மாற்றிருக்கீங்க, யார் யார் கூட சண்டையாக இருக்குது, யார் யார் கூட நல்லா ஒத்துமையாக இருந்திருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எல்லாரு கூடயுமே நான் ஒத்துமையாக தான் இருந்திருக்கேன். போக போக தான் I understood that யாரை எங்கே வைக்கணுமோ அவங்கள அங்கே வச்சா தான் நமக்கு சம்டைம்ஸ் ஒர்க் ஆகும்ன்ட்டு. ஏன்னா நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவோம் எல்லாரு கூடயும். Few people will you know take it as advantage. சில பேர் ஆட்டிடியூட் காட்டுவாங்க, அவங்கக்கிட்ட நம்ம ஆட்டிடியூட் காட்டி தான் ஆகணும். சில பேர் ஃப்ரெண்ட்லியாக போவாங்க, அவங்கக்கிட்ட ஜாலியாக போய்க்கலாம். இந்த மாதிரி ஆட்டிடியூட் காட்டின ஆளுங்களே கொஞ்சம் கிள்ளியும் வச்சுருக்கேன், ஃப்ரெண்ட்லியாக இருந்தவங்கள வளர விட்டும் வச்சுருக்கோம். So it depends. A show is just a show.
இது ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்துமா?
A that's equal. ஆமாம், யாராக இருந்தாலும் அதுதானே. ஒர்க்குன்னு வரச்ச ஒர்க் விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும் இல்லை யாராக இருந்தாலும்.
அடுத்ததான் இந்த ப்ரோக்ராமோட அசிஸ்டன்ட் ப்ரொடியூசர் அர்ச்சனா, இவங்ககிட்ட கேட்போம். இந்த ஷோ நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டீங்களா இல்லை ஈஸியாக இருந்ததா? நிறைய பேரை நீங்கள் கூப்பிடலான்னு கூப்பிட்டுட்டு இருந்தீங்க, நான் கூட நீங்கள் அங்கங்கன்னு போனதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த அந்த இது எப்படி இருந்தது? இந்த ப்ரோக்ராம்க்கு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறது எப்படி இருக்குது? ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெண்கள், நம்ம நிறையவே பிளான் பண்ணியிருந்தோம், எப்படி வந்திருக்கு அதோட அவுட்கம் இப்போ?
ஆஹ் எப்படி சொல்றது, நிறைய பேர்கிட்ட போனோம். நான் மட்டும் இல்லை, நீங்களும் தான் வந்தீங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பேரை கூப்பிட்டோம். பட் நிறைய கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருந்தது. இங்கே நேரத்தில் இருந்து நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கை விட்டுட்டு இங்கே வந்து பேசுகிறோம் அப்படிங்கிறத தாண்டி நிறைய பெண்களுக்கு வந்து கேமரா முன்னாடி பேசுகிறதுக்கு தயங்குனாங்க. அதெல்லாம் தாண்டி அவங்கள ரொம்ப கம்பல் பண்ணி வர வச்சோம். பட் என்ன சொல்கிறது, ஒரு சிலர் தயக்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கஷ்டமாக தான் இருக்குது.
இல்லை, இது எப்படி ஒற்றுமையோடு நம்ம வந்து பொருத்தி பார்க்க முடியும்? ஏன்னா நாங்கள் வந்து பெண்கள் இப்போ ஒரு ஷூட் வருது அப்படின்னு சொன்ன உடனே க்ரீன் ரூமில் எவ்வளோ ஒற்றுமையாக நாங்கள் எப்படி மேக்கப் போட்டு ரெடி ஆகணுன்றது எங்களுக்கு தான் தெரியும்.
எக்ஸாக்ட்லி, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர்.
எல்லாம் ஜாலியாக தான் இருந்தோம். எல்லாம் வரும் அப்படின்னு சொன்ன உடனே ஜாலியாக தான் இருந்தோம். பட் இது வந்து நேரம் கடந்து போகிறது, இல்லைன்னா வீட்டில் சொல்லாமல் வர்றது, இது எல்லாருக்குமே இருக்கும் தானே. இது பொதுவானது இல்லை, இது ஒற்றுமையோடு நம்ம பொருத்தி பார்க்க முடியாதுல்ல.
சரி, நம்ம பார்கவி கிட்ட கேட்போம், ஏன்னா இருக்கிறதுலே அவங்க தான் குட்டி பொண்ணு. சரி பார்கவி, உங்களோட கூட இருக்க பசங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? உங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருக்கு?
ஜென்ரலாக சொல்லணும்னா எங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னால் அப்படின்னாலே பசங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் பொண்ணுங்க அப்படின்னு வரும்போது ஒரு தனி ஃபீல், பொண்ணுங்க கூட பழகும்போது நம்ம நிறையா ஷேர் பண்ணிக்கலாம், அவங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கிருத்திகா அக்கா கூட ஒன்று சொன்னாங்க, இப்போ வந்து எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நான் இருந்ததுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேர் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்றதுக்காக தான் நான் இங்கே இருந்தேனே. ஸோ மொத்தமாக எல்லாரும் ஜாலியாக இருக்கும்போது எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல்காக தான் இன்னைக்கு இருந்த காரணமே. அதனால நம்ம வந்து Girls கூட இருக்கும்போது நம்ம எவ்வளோ ஒற்றுமையாக ஃபீல் பண்ணுறோமோ அது பசங்கள்ட்ட அந்த அளவுக்கு கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
அப்போ கிளம்பி போனவங்களை பத்திலாம் என்ன கமெண்ட், உங்களோட கமெண்ட்? இப்போ நீங்க வந்து இவங்க ரெண்டு பேருக்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ மத்தவங்களாம் வந்து அப்படி இருக்குன்னு நினைக்கலையா? ஏன் மத்தவங்களோடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நம்மளும் வந்து இருக்கணும்னு நினைக்கலையா?
அவங்க அவங்க வந்து மைட் பி நினச்சிருப்பாங்க, அவங்க வீட்டில் போய் யார் முத்துவாங்கிறது, நான் இங்கே ஹாஸ்டலில் இருக்கேன் இருக்கலாம்.
பார்கவி பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ்க்காக தான் நான் இங்கே வந்து இப்போ பேசிட்டு இருக்கேன்னு கூட சொன்னாங்க. இப்போ தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய உண்மை இனிமே வரப்போகுது. ஒரு சின்ன பிரேக் அப்புறம் தொடர்ந்து பேசலாம்.